கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் வந்து சொந்த வீடு இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். போன வருஷம் அன்பரின் பதத்தில் கூட்டத்தில் வந்துட்டு சொந்த வீடுக்காக ஜெபம் பண்ணிட்டு போயிருந்தோம். அப்போ செப்டம்பர் மாதம் வந்து ஒரு பாதி கட்டின வீடை வந்து ஆண்டவர் வாங்க உதவி செஞ்சார். எதிர்பாராத நேரத்தில் கிடச்சிது. அந்த வீட்டையும் வந்து திருப்பி முடிக்கிறதுக்கும் கொஞ்சம் சில தடைகள் வந்தது. அதையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்தப்போ இந்த வருஷம் மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி நல்லபடியாக அந்த சொந்த வீட்டை பால் காய்ச்சி சொந்த வீட்டில் எல்லாருமா குடியேறதுக்கு தேவன் உதவி செய்தார். தேவாதி தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
தேவனுக்கு ஸ்தோத்திரம். என் பேர் சுகன்யா. இவர் என் கணவர். நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோம். போன மாதம்தான் நாங்கள் முதல் முதல்ல அன்பரின் பாதத்தில் மீட்டிங்கில் அட்டன் பண்ணணும். ஆனால் எவ்வளவோ கிட்டத்தட்ட வருஷ கணக்காக நாங்கள் ட்ரை பண்ணுறோம், ஒரு முறை கூட எங்களால் வர முடியல. ஆனாலும் அன்னைக்கு காலையில் அங்கிளுடைய மீட்டிங்கில் உனக்காய் நான் வழி திறப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணார் கிராஸ் டிவியில். சரி, கர்த்தர் அழைச்சிட்டாரு, இனி எப்படி இருந்தாலும் அவர் நம்மளை கூட்டிகிட்டு போவார். ஆனால் பதினோரு மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின், பத்து மணி வரைக்கும் எங்கள் கையில் ஒரு பைசா காசு கிடையாது. எந்த நம்பிக்கையில் கிளம்புறதுன்னு தெரியல. ஆனால் கர்த்தர் அழைச்சாரு, நம்மளை அவர் கூட்டிகிட்டு போவார். சந்தோஷமாக கிளம்புங்கன்னு சொல்லி நாங்கள் கிளம்பி ரயில்வே ஸ்டேஷனும் வந்துட்டோம். திடீர்னு மூணாயிரம் ரூபா பணம், நாங்கள் கேட்டது ரெண்டாயிரம் ரூபா, ஆனால் மூணாயிரம் கொடுத்து எங்களை சந்தோஷமாக அனுப்பி வச்சார். ரெண்டாவது, நாங்கள் இங்கே மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போன அன் அன்னைக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுதும் சங்கரிக்கப்பட்டான். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இவர் தொழில் போட்டி காரணமாக சம்பள பணம் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. ஆனால் அவருக்கு வயசு எழுபதுங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக இனி நீங்கள் வேலைக்கு வேண்டாங்க ஐயான்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக இவரை கத்தி எடுத்து குத்த வந்துட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனாலும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். அடுத்த மாசம் நான் போய் அன்பரின் பாதத்தில் சாட்சி சொல்லுவேன், ஏசப்பா எங்களை அழைச்சவர் நீங்க தானேன்னு சொல்லி நம்பிக்கையோட வந்தோம். கர்த்தர் பாருங்க, திடீர்னு குத்தம் வந்தவர் அவர் கரத்திலேயே அது பட்டுருச்சு. க கடவுள் அவரை கூட்டிட்டும் போயிட்டார் ஊரை விட்டு. இப்போ நாங்கள் சந்தோஷமா கர்த்தருடைய நாம மகிமைக்காக இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். ஜீவனை பாதுகாத்தாரு, அதுக்காக அவருக்கு நன்றி, அங்கிளுக்கும் நன்றி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? என் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமா இருங்கள். ஆமென். இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் வந்த ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆசாசையா அந்த வார்த்தைக்காகத்தானே ஏங்கி வருவார்கள். என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை சொல்ல வேண்டும்? கண்ணீரோடு தேவ சமூகத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி கொடுத்த மங்கள வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்று இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும்
ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும்
அவர்களுடைய நாயகிகள் உன் கைத்தாய்களுமாயிருப்பார்கள்.
அவர்களுடைய நாயகிகள் உன் கை தாய்மார்களாக இருப்பார்கள்.
தரையிலே முகங்குப்புற விழுந்து
தரையிலே முகம் குப்புற விழுந்து உன்னை பணிந்து
உன்னை பணிந்து உன் கால்களின் தூளை நக்குவார்கள்.
உன் கால்களின் தூளை நக்குவார்கள்.
நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள்
நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது நீ அறிந்து கொள்ளுவாய்.
வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய்.
எப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள்? கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள். எப்பன்னா ராஜாக்கள் உன்னிடத்தில் வந்து உன்னை பணிந்து கொள்ளுவார்கள். ராஜாக்களுடைய நாயகிகள் என்று சொல்லக்கூடியது ராணிகளை குறிக்கிறது. ராஜாக்களும் ராணிகளும் துரைமார்களும் தேசாதிபதிகளும் உன்னுடைய பாதப்படியிலே வந்து விழுந்து உன்னை பணிந்து கொண்டு உன் காலின் தூளை நக்குவார்கள். அப்படின்னா தரை மட்டும் உன்னுடைய பாதப்படியில வந்து அவர்கள் விழுவார்கள். அப்பொழுது எனக்காக காத்திருந்த நீ வெட்கப்பட்டு போகவில்லை என்பதை நீ அறிந்து கொள்ளுவாய். பொதுவாக நம்ம தான் ராஜாக்களை தேடி போவோம், அதிகாரிகளை தேடி போவோம். எனக்கு ஒன்றால் ஒரு வேலை ஆகணும், எனக்கு இந்த பேப்பரை கையெழுத்து போடுங்க, என் பிள்ளைக்கு இந்த வேலைக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க, இந்த டிரான்ஸ்ஃபருக்கு உதவி செய்யுங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு ராஜாக்களை நம்ம தேடிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு பிறகு என்ன நடக்கும்? ராஜாக்கள் உங்களை தேடி வருவார்கள். ராஜாக்கள் மட்டும் இல்லை, ராணிகளும் உங்களை தேடி வருவாங்களாம். ஆங்கில வேதாகமத்திலே கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜாக்களும் ராணிகளும் உன்னை தேடி வர்றது மட்டும் இல்லை, உன் பாதத்தில் வந்து விழுந்துருவாங்களாம். அடியோடு வந்து விழுந்து உனக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் கிருபை செய்வார். எப்போ ஒரு ராஜாவும் ராணியும் ஒரு மனுஷனை தேடி வருவாங்க, அவங்கள காட்டிலும் அவங்க ஒரு படி அதிகமாக இருக்கணும். இல்லைன்னா அவங்களால ஒரு நல்ல காரியம் அவங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா தான் ராஜாக்கள் உன்னை தேடி வருவார்கள். துறைமார்களும் ராணிகளும் உங்களை தேடி வர்றாங்க அப்படின்னாச்சுன்னா அதையும் தாண்டி ஏதோ ஒன்று உன்னிடத்தில் இருக்கிறது. அதுதான் தேவனுடைய அபிஷேகம், அதுதான் தேவன் உன்மேல் வைத்திருக்கிற வல்லமை, அதுதான் தேவன் உன்மேல் வைத்திருக்கிற வரங்கள். இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் நமக்கு ரோல் மாடலா இருந்திருக்கிறார். காத்திருக்கிறல இயேசுநாதரை மாதிரி பொறுமைசாலியா காத்திருந்தது யாரையும் பார்க்க முடியாது. அவர் முப்பத்தி மூன்றரை வருஷங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார். முப்பது வருஷங்கள் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து தேவ சித்தம் செய்ய அவர் காத்திருந்தார். தேவ சித்தத்தை செய்வதற்கு முப்பது வருஷம் பொறுமையாய் காத்திருந்தார். அவர் பிறக்கும் பொழுதே தேவ ஞானத்தோடு பிறந்தவர், வேத அறிவோடு பிறந்தவர். சின்ன பிள்ளையாய் இருக்கும் பொழுது தேவாலயத்திலே பெரிய பெரிய வேத பாரகர்களோடும் பெரிய பெரிய வித்வான்களோடும் உட்கார்ந்து சரிசமமாய் பேசினவர். அவர் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காத்திருந்தால் எதற்காக? நீங்களும் நானும் ஒவ்வொரு காரியத்திற்காக பொறுமையாய் காத்திருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதற்காக. ஏன் ஒரு மனுஷன் அவசரமாய் அவசரமாய் காரியங்களை செய்து சிக்கலிலே சிக்கிக் கொள்ளுகிறான்? அவனுக்கு ஆசை. திடீர் பணக்காரன் ஆகணும்னு யாரும் ஆசைப்படாதீங்க. திடீர் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டா கடைசியா நீங்க வெட்கப்பட்டு தான் போக வேண்டும். சிலர் பார்த்தீங்கன்னா திடீர் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டு இந்த தொழிலை செய்வாங்க, அந்த தொழிலை செய்வாங்க, இதில் நஷ்டம் அதில் நஷ்டம், அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்க, அதுக்குள்ளால அதை பண்ணிடுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு கடைசியாக ஒன்றையும் உருப்படியாக செய்ய மாட்டாங்க. அவங்க செய்ய செய்ய பேர் வளர்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு நாள் வரும் பொழுது அவர்கள் இருக்கிற இடத்தை தேடி பார்த்தா அவங்க இருக்க மாட்டாங்க. அப்பொழுது வெட்கப்பட்டு போவார்கள். காரணம், பொறுமை இல்லை. பொறுமை ரொம்ப முக்கியம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில. நீடிய பொறுமை வேணும், காத்திருக்கணும். ஒவ்வொன்றையும் காத்திருந்த ஆண்டவர் சொல்ல சொல்லதான் நீ செய்ய வேண்டும். ஆண்டவர் சொல்ல சொல்லதான் அந்த காரியத்தை நீங்கள் நடப்பிக்க வேண்டும். ஏதோ எல்லாரும் சொல்றாங்க அப்படின்றதுக்காக நீங்க எந்த காரியத்தையும் நடப்பிக்க கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறது வரைக்கும் பொறுமையாய் காத்திருந்தா நீங்க அந்த காரியத்தில் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஆண்டவர் கண்டிப்பா உங்களை உயர்த்துவார். சிலர் அவசரப்பட்டு அவசரப்பட்டு அதை பண்ணி இதை பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியா வேதனையோட அவமானத்தோட நிற்கிறத பார்க்குறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு இந்த அவசர உலகத்தில் நீங்களும் அவசரப்பட்டு சிக்கல்ல மாட்டி இருக்கலாம். சிலர் சொல்லுவாங்க, என் அவசர புத்தியினால தான் இன்னைக்கு நான் தெருவில் கிடக்கிறேன்.
அதுதான் உண்மை. நான் அவசரப்பட்டு செய்த முடிவினால, அவசரப்பட்டு எடுத்த தீர்மானத்தினால இன்னைக்கு நான் தெருவில் கிடக்கிறேன். வாழ்க்கை இழந்து போயிருக்கிறது. நான் டைவர்ஸ் ஆனதுக்கு காரணம் நான் அவசரப்பட்டுட்டேன். என் வாழ்க்கையில நான் அவசரப்பட்டேன், இன்னைக்கு டைவர்ஸ் ஆகி தனியாய் கிடக்கிறேன். என் வாழ்க்கையில நான் அவசரப்பட்டேன், அதனால இன்னைக்கு நஷ்டமடைந்து கடனிலே கிடக்கிறேன். அவசரப்பட்டேன் அவசரப்பட்டேன். நோ, இன்னைக்கு பிறகு பொறுமையா காத்திருக்கணும். இயேசு முப்பது வயசு வரைக்கும் பொறுமையாய் காத்திருந்தார். அதன் பிறகு நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து மறுபடியும் ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பாக நாற்பது நாட்கள் அவர் உபவாசம் இருக்கிறார். புசியாமலும் குடியாமலும் வனாந்தரத்தில் போய் உபவாசம் இருக்கிறார். அதன் பிறகு யோர்தானிலே போய் பொறுமையாக ஒரு மூழ்கி ஞான ஸ்நானத்தை வாங்குகிறார். எல்லாவற்றிற்கும் அவர் சாட்சியாக. அப்பொழுதுதான் யோவான் ஸ்நாபகன் சொல்லுறாரு, ஆண்டவரே உங்க கையால நான் ஞான ஸ்நானம் வாங்கணும், நான் எப்படி உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கிறது? ஆண்டவர் சொன்னார், இது நிறைவேற்றப்பட வேண்டிய தேவ நீதி. இப்போதைக்கு நான் என்னை விட்டு கொடுக்கிறேன், நீ உன் கடமையை செய். எல்லாவற்றிலும் பொறுமையா இருந்தா. யோவான் ஸ்நாபகனே சொல்றார், ஐயோ ஆண்டவரே, நான் எப்படி என் கையால உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பது? நிறைவேற்றப்பட வேண்டிய நீதி எல்லாவற்றையும் நிறைவேற்றி பொறுமையாய் காத்திருந்து மூணரை வருஷம் ஊழியம் செய்தாரு. அது வந்து நூறு வருஷம் செய்கிற ஊழியத்தை விட மகிமையான ஊழியமாயிருந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவிடத்தில் காணப்பட்ட பொறுமை, அவர் நீடிய பொறுமை உள்ளவர். அவரிடத்துல கற்றுக்கொள்ளுகிற காத்திருக்கிற தன்மை உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான பெயர் சேதங்களை மாற்றி உனக்கு நல்ல பெயரையும் புகழையும் கொடுத்து இந்த பூமியில உன் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் வைப்பார். ஆமேன். அப்ப நீங்க காத்திருக்கும் பொழுது ராஜாக்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ காத்திருந்து பொறுமையா படிப்படியா முன்னேறணும். உன்னுடைய ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் இல்லைன்னா நீங்க எத்தனை மாடி எழுப்புறீங்களோ அத்தனை மாடி அவ்வளவு துரிதமாக இடிந்து விழுந்து விடும். இந்த காத்திருக்கிறது எப்படின்னா ஒரு ஃபவுண்டேஷன் போடுறது மாதிரி. உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ வருஷங்கள் நீ ஆண்டவருடைய சன்னிதானத்துல போய் இளைப்பாறுகிறது வரைக்கும் நீ ஓடிக்கிட்டே இருக்கணும். அத்தனை நல்ல காரியங்களும் உன்னுடைய வாழ்க்கையிலே கட்டப்படும்படிக்கு அந்த காத்திருந்து உங்களுடைய ஃபவுண்டேஷனை ஆண்டவருக்குள்ள நீங்க பொறுமையா போட்டு, ஆண்டவரே நீர் தருகிறது வரைக்கும் நான் பொறுமையா காத்திருக்கிறேன். ஒரு நாளும் குறுக்கு வழியில பணம் கொடுத்து வேலை வாங்கவே கூடாது. அவங்க ரெண்டு லட்சம் தர்றேன்னாங்க, பரவாயில்ல நான் அஞ்சு லட்சம் தரேன் எனக்கு கொடுங்க. ரெண்டு லட்சம் இல்லை அஞ்சு லட்சமும் கொடுக்க நீ தயாரா இல்லைன்னா ஒரு பைசா இல்லாமல் சீனியாரிட்டியில் இருக்கிறவங்க வேலையை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த குடும்பம் நல்லா இருக்கும். உனக்குன்னு கொடுத்துருக்கிற டேன் வரும் பொழுது உனக்கு வரும். இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கணும். காசு கொடுத்து நான் எந்த ஒரு வேலையும் வாங்க மாட்டேன். ஆண்டவர் இலவசமாக கொடுத்துருக்கிறார். ஆண்டவர் காசு கொடுத்து நீங்கள் வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. தானியேல் என்ன காசா பணமாக கொடுத்து கலெக்டர் ஆனாரு?
இல்லையே. அவரிடத்துல ஒரு அபிஷேகம் இருந்தது. அந்த அபிஷேகம் ராஜாக்கள் அவனை தேடி வர வைத்தது. ராஜாக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தான். யோசேப்புக்குள்ள ஒரு அபிஷேகம் இருந்தது, ராஜாக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வச்சு அவன் எந்த பணமும் கொடுத்து எகிப்து தேசத்தில் அதிகாரியாய் மாறவில்லை. தாவீது பணம் கொடுத்து அந்த இஸ்ரேல் தேசத்துக்கு ராஜாவாக மாறவில்லை. இந்த பரிசுத்தவான்கள் எல்லாம் ஏன் வேதாகமத்தில் நமக்கு நிழலாட்டமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள்? நீ அப்படிதான் வாங்கணும். உன்னிடத்துல அபிஷேகம் இருந்துன்னா வேலை தானா தேடி வரும். முந்தின நாள் ராத்திரி நினைச்சு பார்த்துருக்க மாட்டான் இந்த தானியேல், நாளை காலையில நான் பாபிலோன் மாவட்டத்திற்கு அதிகாரியாக, பாபிலோன் மாவட்டத்திற்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக மாற போறேன்னு அவனுக்கு தெரியாது. ஆனால் அந்த வேலை வந்தது. காரணம் என்ன தெரியுமா? அவனுக்குள்ளால இருந்த அபிஷேகம், அவனுக்குள்ளால் ஆண்டவர் வைத்திருந்த அந்த அபிஷேகம் ராஜாக்களை அவனிடத்திலே கொண்டு வந்தது. அவன் பொறுமையாய் காத்திருந்தான். அவனிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட சின்ன வேலை, ராஜாவுக்கு மதுபானங்களை கொடுக்கிற அந்த வேலையை தான் அவன் செய்துட்டு இருந்தான். பொறுமையாக காத்திருந்தான். அதுல ஒரு நாள் அவன் புலம்பலை, ஏன் ஆண்டவரே எவ்வளோ நாள் தான் ராஜாவுக்கு மதுபானங்களை கொடுத்துட்டு ஒரு சப்ளையர் மாதிரி கை கட்டி நிற்க முடியும்னு அவன் ஒரு நாள் ஆண்டவரிடத்துல கேட்கவில்லை. தன்னிடத்துல ஒப்புவிக்கப்பட்ட சின்ன வேலையில உண்மையாயிருந்தான். உன்னிடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற சின்ன வேலையில நீ உண்மையாயிரு. கொஞ்சத்திலே உண்மையாயிருக்கிற உன்னை அநேகத்திற்கு அதிபதியாய் மாற்றுவார். அதுக்கு நீ பணம் கொடுக்க கூடாது. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் உறுதியா இருக்கணும். ரெண்டு லட்சம் கேட்கறவங்கள்ட்ட எனக்கு வேலையே வேண்டாம். நீங்க குறுக்கு வழியில பணம் கொடுத்து வேலை வாங்குறீங்கன்னா யாரோ ஒருவருக்கு நியாயமாய் போக வேண்டிய வேலையை நீ அபகரிக்கிறாய். அதன் நிமித்தம் உன் குடும்பத்திலே சாபம் வருமே தவிர ஆசீர்வாதம் வராது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அது ஏதோ ஒரு வழியில பிச்சுக்கிட்டு போயிடும். ஆண்டவர் கொடுக்கிற ஐஸ்வர்யத்திற்காக தேவனுடைய பிள்ளைகள் காத்திருக்கணும். அதான் சொன்னாரு, ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதமே ஒரு மனுஷனுக்கு ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு கூட வேதனையை கூட்ட மாட்டார். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருடைய கையிலும் ஆண்டவர் இன்றைக்கு வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வேதாகமத்தை ஏந்துகிற பிள்ளைகள் அந்நியர்கள் முன்னிலையில கையேந்தாதபடிக்கு எல்லா காரியத்தையும் பொறுமையாக காத்திருந்து நீங்க பெற்றுக்கொள்ளணும். அது உங்களுடைய திருமண காரியமாக இருந்தாலும் சரி, பிள்ளை பாக்கியமாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டால் உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வாசலாக இருந்தாலும் சரி. நிறைய பேர் அவசரப்பட்டு பந்தாவுக்காக வீடை கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாமல் அந்த வீட்டில் நிம்மதியாக அவங்களுக்கு தூக்கம் கிடையாது. முதல்லையாவது வாடகை வீட்டில் இருக்கும்போது நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தாங்க. இல்லைன்னா ஒரு குடிசை வீட்டில் இருக்கும்போது நல்லா தூங்குனாங்க. அவசரப்பட்டு அம்பார மாதிரி வீடு கட்டணும்னு சொல்லிட்டு அவங்க கட்டிட்டு இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் கட்டணும் எப்பன்னா ஆண்டவராக பார்த்து உங்களுக்கு கட்டி கொடுக்கறது வரைக்கும் அமைதியாக இருந்தீங்கன்னா அந்த வீடு உங்களுக்கு நிலைக்கும், அது உங்களுக்கு சமாதானமாக இருக்கும். நீங்க பெரிய வீடுகளிலே குடியிருக்க வேண்டும் என்பது என் ஆண்டவருடைய ஆசை, ஆண்டவருடைய விருப்பம். ஆனால் எப்பொழுது தெரியுமா? அவர் கொடுக்கிற ஏற்ற நேரம் வரும் பொழுது.
அப்பதான் அந்த வீடு உங்களுக்கு தங்கும், அந்த வீடு உங்களுக்கு நிலைக்கும். அது வீடா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நன்மையான காரியமா இருந்தாலும் சரி, ஆண்டவர் கொடுக்கறது வரைக்கும் பொறுமையா இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த வீடு அவர்களுக்கு சமாதானத்தை கொண்டு வரும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் கொடுக்க நாம் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் தன்னுடைய கரத்தை திறக்க தான் நம்ம நன்மையினால திருப்தி ஆவோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த காத்திருக்கிற அனுபவம், ஆண்டவர் ஏற்ற வேளையிலே நான் உன்னை உயர்த்தும்படி என்னுடைய பலத்த கைக்குள்ள அடங்கி காத்திருன்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் ஏற்ற வேளையில உனக்கு வேலையை கொடுப்பார். ஆண்டவர் ஏற்ற வேளையிலே உன்னுடைய திருமணத்தை நிறைவேற்றுவார். ஆண்டவர் ஏற்ற வேளையிலே உனக்கு சொந்த வீடு வாசலை கொடுப்பார். அது வரைக்கும் தேவனுடைய பிள்ளைகள் பொறுமையாய் காத்திருக்கணும். பொறுமையாய் காத்திருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. அதே போல வாலிப பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஆண்டவர் நல்ல ஆலோசனை சொல்றார். உங்க வயசுல எத்தனாவது வயசுல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆண்டவர் ஒரு நியமம் நியமித்திருப்பார். எந்த ஊர்லேருந்து உனக்கு பையன் வரணும்னு ஆண்டவர் நியமிச்சு வச்சிருப்பார். எந்த ஊர்லேருந்து உனக்கு மனைவி வரணும்னு ஆண்டவர் நியமிச்சு வச்சிருப்பார். அதுதான் நிறைவேறினா உன் லைஃப் நல்லா இருக்கும். இல்லைன்னா காலம் ஃபுல்லாக நரக வாழ்க்கை தான். சிலர் சொல்லுவாங்க, நான் நரக வாழ்க்கை வாழ்றேன். இந்த உலகத்துல நரகத்தை ஆண்டவர் படைக்கவில்லை. நீ வாழ்கிற காலங்களிலே எல்லாவற்றிலும் வாழ்ந்து சொர்க்க வாழ்க்கை வாழணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இந்த உலகத்துல நரகத்தை ஆண்டவர் படைக்கலாம். ஆனா மனுஷன் சொல்றான், நான் நரக வாழ்க்கை ஏன் தெரியுமா? உனக்காக நியமித்திருக்கிற மணவாளனுக்காக நீ காத்திருக்கவில்லை, உனக்காக நியமித்திருக்கிற மணவாட்டிக்காக நீ காத்திருக்கவில்லை. அதை நிமித்தம் நீ வெட்கப்பட்டு போனாய். உன் வாயாலே நான் நரக வேதனைப்படுறேன், நான் அப்படி கஷ்டப்படுறேன், இப்படி கஷ்டப்படுறேன். யார் சொன்னா உன்னை நரக வேதனைப்பட? ஆண்டவர் சொன்னாரா? இல்லையே. காத்திருக்க வேண்டும், எல்லாவற்றுக்காக பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். ஆண்டவரத்தில் இன்னைக்கு சொல்லணும், ஆண்டவரே நான் என்னென்ன காரியத்தில் அவசரப்பட்டு இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா எல்லா காரியத்திலையும் என்ன மன்னிங்க ஆண்டவரே. இதுக்கு மேலே இந்த அவசர உலகத்தில் நான் அவசரப்பட மாட்டேன். நின்று நிதானித்து யோசித்து காரியங்களை செய்யணும். இன்னைக்கு ஒருத்தங்க ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு உங்கள்கிட்ட ஒரு காரியத்தில் தீர்மானம் எடுத்து இப்போவே சொல்லுங்கன்னு சொன்னால் முடியாது. எனக்கு டைம் வேணும், நான் யோசித்து நிதானித்து சொல்கிறேன். அன்றைக்கு தானியேலுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும் பொழுது ஞானிகள் எல்லாரையும் காலை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நபுகாத்நேச்சார் சொல்கிறார், ராஜா என்னுடைய சொப்பனத்துக்கு யாருமே நீங்கள் விளக்கம் சொல்லலை, சொப்பனத்தையும் சொல்லி சொப்பனத்தினுடைய விளக்கத்தை சொல்லணுமா? சொப்பனத்தை சொன்னால் விளக்கம் சொல்கிறது ஈஸி. அவர் பார்த்த சொப்பனத்தையும் இவங்க தான் சொல்லணுமா, விளக்கத்தையும் இவங்க தான் சொல்லணும்? அது சாதாரண காரியம் அல்ல. ஆண்டவருடைய துணை இல்லாமல் அதை செய்ய முடியாது. அப்போ ஆண்டவருடைய துணை இருந்தால் தான் கருகலானவைகள் நமக்கு தெளிவிக்கப்படும். அப்போ தானியேல் சொல்றாரு, சரி எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் கால அவகாசம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய பாதத்திலே இரக்கத்திற்காக காத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது.
அவன் பட்டுன்னு போய் நின்று இருந்தானா வெட்கப்பட்டிருப்பான். ஆனால் முந்தின நாள் காத்திருக்கிறான் தேவனுடைய சமூகத்திலே. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரிடத்திலே இரக்கத்திற்காக அவன் ராத்திரி முழுவதும் காத்திருந்தான். ஆண்டவர் அவனுக்கு கருகலானவைகளை தெளிவிக்கிற அபிஷேகத்தை கொடுத்து அடுத்த நாள் நேபுகாத்நேச்சார் இடத்துல போய் நிற்கிறான். இந்த ஞானிகள் எல்லாம் நினைச்சிருப்பாங்க, இவன் நேத்தைக்கு முளைச்ச காளான், நாங்கள் எல்லாம் பலவான்கள், அவ்வளவு ஞானிகள், எதெல்லாமோ கற்று தேர்ந்தவங்க, எங்களாலே இதை பண்ண முடியல, இவன் என்னத்தை பண்ண போறான் பார்ப்பான் அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. நேர போனால் ராஜா என்ன சொப்பனம் பார்த்தானோ அதையும் சொல்லி அந்த விளக்கத்தை சொன்னா, கர்த்தர் அவனை பாபிலோன் மாவட்டம் முழுவதற்கும் அதிகாரியாய் மாற்றினார். ஹல்லேலூயா. அன்றைக்கு ஏனோக்கிடத்திலே முகமுகமாயிருந்து அவனோடு கூட சஞ்சரித்த ஆண்டவர், ஏனோக்கு ஒரு குடும்ப மனுஷன்தான். முன்னூத்தி அறுபத்தஞ்சு வருஷம் இந்த உலகத்திலே வாழ்ந்தான். அவன் ரட்சிக்கப்பட்டது அறுபத்தி ஐந்தாவது வருஷம். அப்படியானால் இயேசுவை அவன் ஏற்றுக்கொண்டது தன்னுடைய அறுபத்தி ஐந்தாவது வயதிலே. அதன் பிறகு முன்னூறு வருஷங்கள் அவன் குமாரர்களையும் குமாரத்திகளையும் பெற்று ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்தாலும் இயேசுவோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தானாம். அப்படியானால் என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் இயேசுவை தூரத்தில் வைக்கல, தனக்குள்ளே வைத்திருக்கூட நெருக்கமாய் இயேசுவோடு சஞ்சரித்தான். ஒரே ஒரு விண்ணப்பத்தை நான் உங்களிடத்தில் வைக்கிறேன், இயேசுவோடு சஞ்சரிக்கிற நல்ல குணத்தை நீங்கள் டெவலப் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்வார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளை உடைப்பார். உங்களை கோடா கோடியாய் பெருக பண்ணுவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இப்பொழுதும் நாம் யாவரும் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பான நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எனக்காக யார் வழக்காடுவார்கள்? எனக்காக யார் யுத்தம் செய்வார்கள்? எனக்காக யார் பரிந்து பேசுவார்கள்? என் சைடில் யாருமே இல்லையே, தட்டி கேட்க யாரும் இல்லாததுனால எல்லாரும் என்னை விழுங்க பார்க்கிறார்களே என்று சொல்லி அநேக பிள்ளைகள் மனம் கசந்து அழுது கொண்டிருக்கிறதை ஆண்டவர் பார்க்கிறீர். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு உம்முடைய பாதப்படியில் விழுந்து நான் ஜெபிக்கிறேன். யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்னவரே, என் அன்பு பிள்ளைகளுக்காக நீர் இந்த நேரத்தில் இறங்கி வாரும். யார் யார் இவர்களை விழுங்க பார்க்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் எழுந்தருளி நிற்பீராக. யார் யார் இவர்கள் கீழே விழுந்தா கை கொட்டி சிரிக்கலான்னு நின்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களை ஒரு விசை கர்த்தர் கண்ணோக்கி பாரும். என் பிள்ளைகளுக்கு நீர் இன்றைக்கு விடுதலையின் நாயகனாக, அற்புதங்களை செய்கிற தேவனாக, அதிசயங்களை நடப்பிக்கிற தேவனாக, என் பிள்ளைகளுக்காக வழக்காடி யுத்தம் செய்து யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக நீர் இறங்கி வந்திருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. எந்தெந்த காரியங்களை குறித்து என் பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நடப்பியும். என் பிள்ளைகளுடைய செல்வங்களை யார் யார் பிடுங்கி வைத்து கொண்டு கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து அதை மீட்டெடுத்து நீர் கொடுப்பீராக. இழந்து போனதை தேடவும் மீட்டு கொடுக்கவும் இந்த பூமியிலே வந்தேன் என்று சொன்ன தெய்வம், இவர்கள் இழந்து போன செல்வங்கள், உடைமைகள், சொத்துக்கள், பெயர், புகழ் அத்தனையும் இவர்களுக்கு வாங்கி தருவீராக. இவர்கள் இழந்து போன அபிஷேகம் மறுபடியும் இவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. ஆண்டவருடைய பெரிய தயை இவர்கள் மேலே தங்கியிருப்பதாக. வியாதியோடு கண்ணீரோடு விழுந்து கிடக்கிற என் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து, எனக்கு விருப்பம் உண்டு மகனே மகளே நீ சுகமாகு என்று உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கும். மரண கட்டுகளிலிருந்து என் பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குகிறதற்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் காணிக்கையாய் சமர்ப்பிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் ஓடி அதிலே சுகமாய் தங்கியிருப்பான் என்று சொன்னீரே. இயேசு என்கிற பலத்த துருகத்திற்குள்ளே ஓடி இவர்கள் சுகமாக, பாதுகாப்பாக, பத்திரமாக, ஆரோக்கியமாக தீர்க்காயுசோடு தங்கியிருக்கட்டும். சொந்த வீடு இல்லையே என்று கதறுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொந்தமான ஒரு வீட்டை கட்டித்தாரும். வியாபார ஸ்தலம் வாடகை இடத்துல இருக்கிறதே என்று அழுகிற பிள்ளைகளுக்கு சொந்த இடத்துல வியாபாரம் பண்ணுகிற கிருபையை இவர்களுக்கு தாரும். குடும்பத்தில் பிள்ளைகள் இன்னும் மனம் திரும்பலை, பிள்ளைகளுடைய லைஃப் செட்டில் ஆகலைன்னு அழுகிற பெற்றோருடைய கண்ணீரின் ஜபத்தை கேட்டு பிள்ளைகளுக்கு மனம் திரும்புதலையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பிரகாசமாய் மாற்றி கொடுத்து அவர்களை கனம் பண்ணும். நிறைஞ்ச மனசில் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். Email info at Marvel matrimony dot com.
ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
ஜெனசிஸ் கிரியேஷன்ஸ் மீடியா அகாடமியில் மூன்றே மாதங்களில் தொழிற்கல்வி சான்றிதழோடு video editing, videography, photography, drone piloting, studio recording, Photoshop, live streaming, live video mixing and live sound mixing ஆகிய தொழிற்கல்விகள் பயிற்றுவிக்கப்படுகிறது. புது புது தொழில் நுணுக்கங்களுடன் குறைவான கட்டணத்தில் நிறைவான தொழிற்கல்வி பெற்றுக்கொள்ள உங்கள் எதிர்கால கனவை நினைவாக்க எங்களது ஜெனசிஸ் கிரியேஷன்ஸை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது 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 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் முன்னூற்றி நாற்பது பி பார் ஒன்று ஏ மூன்று பி ஒன்று, Vinayak Avenue, O M R Road, Okkiyam, Thoraipakkam, Chennai ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்பது ஏழு. இது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் எதிரில் அமைந்துள்ளது மற்றும் காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் அருகிலும் அமைந்துள்ளது. மின்னஞ்சல் prayer at God's love ministries dot co dot in. எங்களது இணையதளம் W W W dot God's love ministries dot co dot in. மேலும் இருபத்தி நான்கு மணி நேர ஜெப உதவிக்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு ஐந்து நான்கு ஏழு ஒன்பது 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 மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது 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 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.